பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
நாம கூட 10 கட்சி பழ கருப்பையா அப்படின்னு தலைப்பு வச்சோம். ஆனா எண்ணி பார்த்தா 10 இல்ல, 10 தாண்டுது. அப்படி பல கட்சி மாதிரி இருக்காரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விஜய் கட்சிக்கு வந்து துதிபாடக்கூடிய ஒரு பேர் வழியாக மாறி போயிருக்காரு. இப்ப போதும் போதும் லிஸ்ட் பெருசா போகுது என்பது போல நாம் படிக்க ஆரம்பிச்சா அவ்வளவு இருக்கு. இந்த பழ கருப்பையா ஐயாவோட வரலாறு என்ன, வரலாறுனா அவரோட கடந்த காலம் என்ன அப்படின்னு நம்ம பின்னோக்கி போய் பார்த்தா பெரிய பட்டியலா போகுது. இன்னைக்கு வந்து ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, ஒரு கட்சி வச்சிருக்காரு. ஆனா தான் ஒரு அமைப்பை வச்சிருக்கோம், கட்சி வச்சிருக்கோன்னு தெரியாம விஜய் கட்சிக்கு வந்து கொள்கை உறுப்பு செயலாளரா மாறிட்டார் ஒரு பக்கம். ஆனா அவரோட அந்த கடந்த கால வரலாறை பார்த்தோம்னா ஐயா பழ கருப்பையா வந்து முதல்ல காங்கிரஸ்ல சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி ஸ்தாபன காங்கிரஸ், ஐயா காமராசரோட ஸ்தாபன காங்கிரஸ் சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி ஜனதா கட்சியில் சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி விபி சிங்கோட ஜனதா தளத்துல சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி திமுக சேர்றாரு. அப்புறம் திமுக விலகி மதிமுக சேர்றாரு. அப்புறம் மதிமுக இல்லாம 1996 சுயேட்சையா காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில போட்டி போடுறாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி காங்கிரஸ் சேர்றாரு. அப்புறம் காங்கிரஸ் இல்லாம 2010 அதிமுக சேர்றாரு. 2011 அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அப்புறம் துக்ளக் நிகழ்வுல வந்து அதிமுக ஆட்சி விமர்சிச்சு பேசுனதால 2016 அதிமுக நீக்கப்படுறாரு. அதிமுக நீக்கப்பட்டவர் மறுபடியும் திமுக சேர்றாரு. திமுகவுல இருந்து 2016 சேர்ந்து 2019 விலகி 2021 கமலஹாசனோட மக்கள் நீதி மையத்துக்கு சேர்றாரு. அங்க போறா, அங்க சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் அப்படின்னு கடந்த ஆண்டு ஒரு அமைப்பை தொடங்குறாரு. இந்த அமைப்பை தொடங்கிட்டு இப்ப அந்த அமைப்பை அம்போன்னு விட்டுட்டு அந்த அமைப்புக்கு ஆள் சேர்ப்பதையோ அந்த அமைப்போட கோட்பாடு, கொள்கைகள், செயல் திட்டங்கள் இதை வந்து சொல்வதையோ விட்டுட்டு விஜய் கட்சிக்கு வந்து துதிபாடக்கூடிய ஒரு பேர் வழியாக மாறி போயிருக்காரு.
ஆமா, நீங்க எங்க இவ்வளவு தூரம்? அரசியல்வாதிகள்னால தியாகிகள் தானே.
இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது seeman க்ளோஸ்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன். நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார்.
4 நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார்.
இல்ல ஐயா, ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல இந்த பக்கம் நிக்கணும். நடுவுல நின்னா என்ன பண்ண முடியும்னு கேக்குறாருல, அந்த கேள்வியில நியாயம் இல்லையா? இல்ல.
அவருக்கு tamil தேசியம் புரியாது, திராவிடமும் புரியாது. அதெல்லாம் வெட்டி பேச்சு.
ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
இந்த அறிவு உனக்கு இல்லாமல் நீ ஒரு கட்சி நடத்தி 8% ஓட்டு வாங்கி இருக்கிறாய் என்றால் இடையிலேயே ஓட்டு போட்ட மக்களுக்கு யோசனை சொல்ல வேண்டியதா இருக்கு. ரொம்ப படுமோசமாக இருக்கிறது. அதாவது நாட்டிலே அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு என்று ஒரு கட்டம் தமிழ்நாட்டில் வந்து விட்டதனுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி. சரி, ஒரு நல்ல காரியம் ஒரு வந்த உடனே நடந்து விட்டது, seeman க்ளோஸ் ஆகிவிட்டார். எல்லாம் அத்துக்கொண்டு போகிறார்கள்.
Yes sir. யோ பாயா. ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
ஒட்டு திணையில நானும் வந்து ஏறிக்கிறேன்றதுக்கான பேச்சு தான் அது.
ஒரே வார்த்தை,
ஒரே வார்த்தை, புரியுதுல்ல? அது பிழைப்புவாதிகளுடைய பேச்சு. ஒரு படித்தவன் தன்னுடைய இனம், மொழி, அரசியல் பேசுவது வந்து முட்டாள்தனம்னு சொன்னாங்கன்னா அந்த படித்தவனுக்கான அழகு அங்கே இல்லைன்னு அர்த்தம். நான் ஐயா அவரை நேரடியாக சொல்றேன். அவருடைய அனுபவம் வந்து ரொம்ப மேல. அவருக்கு எங்க வாய்ப்பு கைத்தட்டல் எப்படி பேசினா கிடைக்குன்றது தெரிந்த ஒரு மனிதர். நீங்க சீமானை பேசினா கைத்தட்டல் கிடைக்கும்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி அங்க பேசிட்டு வருவார்.
அப்படியா?
அவர் வாய் வைக்காத இடம் ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லுங்க கட்சியில. நான் ஓப்பனாவே கேட்கறேன். என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். இவர் யாரும் கேட்க முடியாது, இவர் பேசுறதெல்லாம் ஒரு தத்துவம், ஒரு பேசுவதெல்லாம் சித்தாந்தம். இங்க திராவிடம் tamil தேசியம்னு ஒரு அரசியல் இங்க இல்லவே இல்லையா? எந்த நாட்டுல அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க? காங்கிரஸ் பேர் இயக்கத்துல வந்தீங்க, எவ்வளவு காலம் இருந்துகிட்டு இருந்தீங்க? காங்கிரஸ்ல காமராஜருடைய மாணவன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ம்.
இருக்கும்போது ஒரு யோக்கியம் இல்லை உங்ககிட்ட. உடனே கலைஞர் கருணாநிதியோடு கலைஞரோடு நான் கந்தர்வ திருமணம் செய்து கொண்டிருந்தேன்னு சொன்ன யோக்கியம் தானே நீங்க?
கந்தர்வ திருமணம்.
கந்தர்வ பார்க்காதவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம் சொல்லிட்டு திமுக மேடையில போய் திமுக சேர்ந்தாரு இவரு.
ஓ, அந்த சங்கையில 2.
சொல்லு, நான் சொல்றேன், யோக்கியம் என்ன? நீ என்ன அரசியல் நேர்மை இருக்கு உங்களுக்கு? இப்ப எடுத்துக்கிட்டேன்னா கமலுக்கு போய் கமலுக்கு தான் நாங்க எல்லாம் அட்வைஸ் சொல்லி அந்த ஆளை நாசமாக்கி குட்டையில் தள்ளிட்டு வந்துட்டீங்கல்ல, முடிஞ்சு போச்சு இல்ல?
3.
நீ யாருக்கிட்ட வந்து உன்னை யார் ஒழுங்கா வச்சுட்டு இருக்கிறாங்க? நீங்க எங்க ஒழுங்கா இருக்கிறீங்க சொல்லுங்க.
இப்ப விஜய்
இல்ல நீங்க என்ன வாய் வைக்காத கட்சி எந்த கட்சி இருக்குதுன்னு சொல்லுங்க. விஜய் கட்சியில ஏறி பேசினாக்கா நமக்கு ஒரு வரவேற்பு வரும்னு இப்ப அங்க போய் பேசிட்டு இருக்கிறீங்க. எடுத்த உடனே சரி seeman மட்டும்தான் வீழ்வானா விஜய் வந்தார்னாக்கா?
க்ளோஸ் அப்படிங்கிறாரு.
எப்படி எப்படி குளோஸ்ன்னு சொல்லு.
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
எப்படி குளோஸ்? வா பேசு. என்ன நீங்க வெட்டி முடிச்சு கொண்டுட்டு வர போறீங்க உங்க விஜய் கட்சி? சரி, வர்றதெல்லாம் வந்து இப்படி திமுக பாதிக்காத, அதிமுக பாதிக்காத, naamtamilar கட்சி மட்டும் குளோஸ்ன்னு எப்படி நீ சொல்ல முடியும்?
அவர் கான்செப்ட் என்னன்னா,
உனக்கு என்ன நோக்கம்னா, எல்லா மேடையிலும் நம்ம கூப்பிட்டு பேச வைக்கிறானுங்க, எல்லாம் நம்ம கிட்ட கேட்கறானுங்க. இந்த கட்சிக்கார பிள்ளைங்க எல்லாமே அறிவாளியா இருக்கிறாங்க, நம்ம கிட்ட போக முடியலன்னு உனக்கு பொறாம.
அங்க என்ன சொன்னாலும் கை தட்டுறாங்க.
வாசல்ல ஆமா, வாசல்ல நிக்க வச்சே கவுண்டர் கொடுத்து அனுப்பிச்சிடறானுங்க இந்த தம்பிங்க எல்லாம். தம்பிங்களே அப்படி இருக்க உள்ள இருக்கிற 2-3 பெருசுங்களாம் என்ன பண்ணுன்ற ஒரு அச்சம் உனக்கு. இவங்க நம்மளை சேர்க்கவே மாட்டேங்கிறாங்க, இந்த பொறாமையில பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எடுபடுற இடத்துல தான் நீங்க பேசி சுத்திக்கிட்டே இருக்கீங்க. காங்கிரஸ் மேடையில பேசலாம், திமுக மேடையில பேசலாம், அதிமுக மேடையில பேசலாம், திருமாவளவன் மேடையில இருக்கணும் பேசலாம், என்ன தமிழக வெற்றி கழக மேடையில பேசலாம். எங்க எந்த மேடையில எப்படி பேசலாம் நம்ம கைத்தட்டு வருமோ அப்படி பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் அவரு. சுருக்கமா சொல்ல போனா தயவு செய்து எனக்கு அந்த ஒட்டு திண்ணையில இடம் கொடுத்துருங்க. ஏற்கனவே ஒரு 32 வகையறா இருக்குதுல, அங்கேயே நெருக்கி அடிச்சு உட்காந்துக்கிறாங்க ஒட்டு திண்ணையில.
லைட்டா தள்ளி உட்கார சொல்லலாமா ஏற்கனவே இருக்கிறவங்கள? ஆமா.
திமுக என்கிற அந்த ஒட்டு திண்ணையில ஒரு கூட்டம் அங்க ஏற்கனவே அண்டி பிழைச்சிக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இல்ல நானும் எங்கெங்கேயும் ஓடி பார்த்தேன், உங்களுக்கு எதிராக கொஞ்சம் பேசி பார்த்தேன், கமல் கிட்ட போய் கமலுக்கு ஆதரவு நின்று பார்த்தேன். கடைசியா அந்த மனுஷன் அங்கேயும் போயிட்டு அவரையும் குத்தம் சொல்லிட்டு வந்து, நீ எங்க போயிருக்கிற அங்க இடத்துல குத்தம் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிற.
ம்.
அதனாலதான் உன்னை திமுகவுக்குள்ள இருக்காம வச்சுட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்க முடியுதா? தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னு நினைச்சேன், ஐயா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எப்படியும் ஒரு 10 லட்சம் பேரை, ஆமா ஒரு 10 லட்சம் பேரை திரட்டிடுவாருன்னு நான் நினைச்சேன்.
இதுவும் நடந்துச்சா?
மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்கிறேன், நான் எங்கள் அண்ணன் அளவுக்கு நல்லவன் இல்லை, நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா கேட்பேன், அது இந்த தம்பி சொன்னார், தம்பி கலைஞர் இல்லை அடைஞ்சிருவாரா? உன் பிரச்சனை இல்லை, அது ஏன் பிரச்சனை, என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்க்குறேன். துணைக்கு வர்றதுன்னா வா, இல்லைன்னா அப்படி ஓரமாக நின்று எப்போதும் மேலே வேடிக்கை பாரு, குறுக்கு மேற்க ஓடக்கூடாது. ஏனென்றால் என் அன்பிற்குரிய மக்களே, அடக்க முடியாத லட்சிய வெறியோடு இன விடுதலை என்கிற புனித கனவை சுமந்து கொண்டு வெறி கொண்டு நாங்கள் பாய்ந்து கொண்டிருக்கிறோம். எதிரே எவர் வந்தாலும் தாக்கப்படுவீர்கள். அது என்னைய பெற்ற தாய் தந்தையரை ஆனாலும் என் உடன் பிறந்தவரை ஆனாலும் நீங்கள் தாக்கப்படுவீர்கள். அதனால கொஞ்சம் சற்று வழிவிடுங்க, சற்று வழிவிடுங்க. உங்களை நான் கூப்பிடல, யாரையும் துணைக்கு வாங்கன்னு கூப்பிடல, நான் யாரோடும் கூட்டம் சேர்த்து என்னை ஆதரிங்கன்னு கேட்கல, அந்த கூட்டணிக்கு வா இந்த கூட்டணியே கூப்பிடல, சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல் சண்டை தனிச்சு தான் பல தடவை சொல்லிட்டேன். யாரையும் கூப்பிடுறேன்னா என் போராட்டத்துக்கு வாங்க ஆதரவு கூப்பிட மாட்டேன். எங்கள் இனத்தின் விடுதலையை எவரும் பெற்றுத் தருவார்கள் என்று நாங்கள் நிற்கவில்லை. என் அன்பிற்குரிய மக்களே, நாங்களே போராடி பெற்றுக்கொள்வோம் என்கிற திமிரும் துணிவும் தான் களத்தில் நின்று பார்த்து பார்த்து நேசித்து நேசித்து வளர்ப்பார். அப்படி ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தாய், ஒரு ஆண் வடிவ தாயை உலக வரலாற்றில் எந்த இனமும் பெற்றுக்க. அந்த அன்பினால்தான் நான் சொல்றேன், ஒரு தடவை நீங்க அவரை பார்த்து பேசிட்டீங்க 3 நிமிடம் 4 நிமிடம்னா இவருக்காக சாவம்டான்னு வந்துடும். அப்படி செத்தவங்க தான் 50,000 பேரும். அந்த துணிவில் தான் நான் என் தலைவனுக்காக சாக நிற்கிறேன்னா அதான் போடா அந்த போடா. நீங்க எம்ஜிஆர் கருணாநிதி ஜெயலலிதா பத்து அரசியல் செய்ய வந்த பாய் பிள்ளைக்காப்பையில் நினைச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற வீரமறவன் பிரபாகரனின் ரத்த துளி பிள்ளைகள் நாங்க.
எந்த கவலையும் எந்த அச்சமும் கிடையாது. ஒன்று தான் எங்களுக்கு பிரச்சனை, காசுலாம் பண நகிகை ஒன்றுதான் பிரச்சனையா இருக்கு. அதை மற்ற பயலுக்கு வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டிட்டு இருக்கான். என்ன கட்சி? ஒரு கட்சி கூட்டம் போடு, காசு கொடுக்காம 100 பேரை கூட்டி நிறுத்து பார்ப்போம். வேணா பேசுகிற 100 பேர் வந்து கேட்டானு அவன் பேச்சை கேட்போம். ஒரு பய வர மாட்டேன். நாய் கூட வெறிச்சிக்கிட்டு வேற தெருவுக்கு ஒரு நாள் ஓடுமே ஒழிய நின்று கேட்க. சும்மா காசு இதை வச்சுக்கிட்டு அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி கொண்டால் எவரும் எதிர் நிற்க முடியாது என்கிறார் ஐயா இறையன்பு. நான் அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலியும் கூட. tamil இளம் தலைமுறையினர் எழுச்சி கொண்டு வருவதை என்னரும் உலகத்திலே உற்று நோக்குங்கள், எங்களை உதாசீனப்படுத்தாதீர்கள். ஓங்கி ஒலிக்கும் எங்கள் குரல்களுக்கு செவிசாயுங்கள், எங்களை கவனத்தில் எடுங்கள், எங்கள் கருத்தை மதியுங்கள். இனியேனும் எங்கள் உணர்வுக்கு மதிப்பளித்து எங்கள் விடுதலையின் பக்கம் திரும்புங்கள். பல ஆயிரம் மாவீரர்களை நாங்கள் விலையாக கொடுத்திருக்கிறோம், எதையும் பெறவில்லை. பெற்றே தீர்வோம். விடுதலை என்ற அந்த புனித கனவை அடைந்தே தீர்வோம். அண்ணா, நான் திரும்பி போகலை என்று அடம் பிடிக்கிறேன். திரும்பி நான் போகலை நாட்டுக்கு. இப்போ எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இனிமே போகிறது நான் அண்ணன் உங்கள் கூடவே இருந்துடுறேன். அப்படியே எல்லாரையும் பார்க்குறாரு, என்னையும் பார்க்குறாரு. இங்கேருந்து என்ன செய்ய போறீர்கள்? அண்ணா, நான் இங்கேயே இருக்கிறேன். நான் இங்கே போய் இங்கேருந்து நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை செய்கிறதுக்கு பாருங்கள், அன்னையை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். ஆனால் நீங்கள் அங்கே போய் என்ன செய்வீங்களோ அதை செய்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கே தெரிய வந்துருங்கிற. வந்தேன்னு தெரிஞ்சிருச்சு, செய்யும்.